ஞானசம்பந்தர் தேவாரம்.திருமருகல் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சடையாய் எனுமால் சரணே எனுமால் சடையாய் எனுமால் சரணே எனுமால் விடையாய் எனுமால் வெருவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உன் மெலிவே உடையாய் தகுமோ இவள் உன் மெலிவே. சிந்தாய் எனுமால் சிவனே எனுமால் முந்தாய் எனுமால் முதல்வா எனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் ஏசறவே எந்தாய் தகுமோ இவள் ஏசறவே. அரையார் கழலும் மழல்வாய் அரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளைகொண் டெழில் வவ்வினையே இறையார் வளைகொண்டு எழில் வவ்வினையே. ஒளிர்நீர்ச் சடையீர் கரந்தாய் உலகம் பளிநீ திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மையலாக்கவும் வேண்டினையே மெலிநீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே. துணிநீல வண்ணம் முகில் தோன்றி அன்ன துணிநீல வண்ணம் முகில் தோன்றி அன்ன மணிநீல கண்டம் உடையாய் மருகல் கனிநீல வண்டார் குழலாழி இவள்தன் அளிநீல ஒண்கண் அயர்வார்க்கிணையே அளிநீல ஒண்கண் அயர்வார்க்கிணையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறையொன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடைபோந்து அலரும் படுமோ அடியாள் இவளே அலரும் படுமோ அடியாள் இவளே.
வழுவாள் பெருமான் கழல் வாழ்கவென எழுவாள் நினைவால் இரவும் பகலும் மழுவாள் உடையாய் மருகற் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே தொழுவாள் இவளை துயராக்கினையே. இலங்கைக்கிறைவன் விலங்கல் எடுப்ப துலங்க விரலூன்றலும் தோன்றலனாய் வலங்கொள் மதில் சூழ் மருங்கற் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே அலங்கல் இவளை அலராக்கினையே. எலியார் சடையும் மடியும் இருவர் எரியார் சடையும் மடியும் இருவர் தெரியாததோ தீத்திரளாயவனே மறியார் பிரியார் மருங்கற் பெருமான் அறியால் இவளை அயர்வாக்கினையே அறியால் இவளை அயர்வாக்கினையே. அறிவில் சமனும் மலர் சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்றுழல்வார் மறியேந்து கையாய் மருகற் பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வயஞானம் வல்லார் மருகற் பெருமான் வயஞானம் வல்லார் மருகற் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடியுள்குதலால் இயர் ஞான சம்பந்தன் பாடல் வல்லார் உயர் ஞாலமெல்லாம் விளங்கும் புகழே உயர் ஞானமெல்லாம் விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம்.